அட கடவுளே, மலைக்கு கூட ஆஸ்பத்திரி பக்கமே ஒதுங்க மாட்டேன். ஆனா இப்போ எவ்வளவு பெரிய மாத்திரை, அதுவும் இவ்வளவு கை நிறைய மாத்திரை சாப்பிட வேண்டிய கட்டாயத்துல கிடக்கேனே. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி மாத்திரையை மறைச்சு சாப்பிட போறோம்னே தெரியல. மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு. எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்ற விஷயம் இவருக்கு தெரிஞ்சா கண்டிப்பா என்னைய விட்டுட்டு போயிடுவாரான்னு தெரியலையே. கடவுளே, எனக்கு எதுக்காக இவ்வளவு சோதனை? பொண்ணை பொறுக்கிறதே பாவமா இருக்கு. பொண்ணுக்கு பிறந்தா பெரிய பொண்ணு ஆகலான்னு பிரச்சனை, பெரிய பொண்ணானா கல்யாணம் கட்டணும்னு பிரச்சனை, கல்யாணம் ஆனா குழந்தை பெற்றுக்கலன்னு ஒரு பிரச்சனை, இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை, மாமியார் கொடுமை, வீட்டுல இருக்கிற வறுமைன்னு எவ்வளவு பிரச்சனை. சே, பொண்ணாவே பிறக்க கூடாது. அடுத்த ஜென்மம் இருந்தா கண்டிப்பா ஆம்பளை பிள்ளைய தான் பிறக்கணும். அப்பயாச்சும் எங்க ஆட்சி கூடியா இருந்துக்கிட்டு சந்தோஷமா என் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கலாம் போல இருக்கு. பொண்ணா பிறந்துபிட்டு இப்படி கல்யாணம் கட்டிக்கிட்டு கடைசியில வவுத்துல ஒரு பிள்ளை இல்லையான்னு வாவலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்க வேண்டியதா கிடக்கு. ஏற்கனவே என் மாமியாருக்காரு இல்லாத பொல்லாத பேச்செல்லாம் பேசுவாங்க. இப்போ எனக்கு வவுத்துல புள்ள பொறுக்கலன்னு அது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு பேசிட்டு கிடக்காங்க. எனக்கு ஒரு குறை இருக்குன்னு தெரிஞ்சா அதையே குத்தி குத்தி காட்டுவாங்களே, என்ன செய்யறது? பல நாள் திருடன் கண்டிப்பா ஒரு நாள் மாட்டிக்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் இப்படி மறைச்சு மறைச்சு மாத்திரை சாப்பிட்றது கண்டிப்பா என் புடிச்சக்காரனுக்கு கண்டிப்பா ஒரு நாள் தெரிஞ்சிடும். அப்ப நான் என்னதை சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, நீ உள்ள இருக்கன்னு பார்த்தா நீ என்னடா வெளியே வந்து உட்காந்துருக்க?
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்ன சின்ன பொண்ணு முகல ஒரு மாதிரி இருக்கு, கண்ணு வேற கலங்கினாப்புல கிடக்கு, அழுதியா என்ன?
அழுகியா? நானா? நான் எதுக்குங்க அழுக போறேன்? அதுல ஒண்ணும் இல்லைன்னா நல்லாத்தே இருக்கே.
சரி சரி, நம்ம வாங்கின காசுக்கு வட்டி கட்டணும்ல, அதனால பணத்தை எடுத்துக்கிட்டு நான் போய் வட்டி கட்டிட்டு வரேன். வரும்போது உனக்கு ஏதாச்சும் வேணுமா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாங்க. நீங்க பார்த்து பத்திரமா போய் பணத்தை கட்டிட்டு வாங்க. போற வழி வழியில திருடுங்க வேற ஜாக்கெட் அதிகமா இருக்காங்க. அதனால பாக்கெட்ல பத்து ரூபா வைக்க சரிங்களா?
ஆ அதெல்லாம் பத்திரமா தான் இருக்கு. வேற எதுவும் வீட்டுக்கு எதுவும் சாமான் ஏதாச்சும் வேணும்னா சொல்லு.
இல்லைங்க, எதுவும் வேண்டாம். நீங்க போயிட்டு வாங்க. முதல்ல அந்த கடங்காரனுக்கு வண்டியை கட்டிட்டு வாங்க. அப்பதான் அவன் வாயை அடக்குவான். இல்லாட்டி ஏதாச்சும் ஒண்ணு பேசுவான்.
சரி சின்ன பொண்ணு, சரி நீ உள்ள போ, எதுக்கு வெளியே வந்து உட்காந்துருக்க?
சும்மா தாங்க, ரோடுல போற வர வண்டியெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பொழுது போகுமேன்னு உட்காந்துருக்கேன்.
சரி சரி, நான் போயிட்டு வரேன் சரியா? ஏதாச்சும் வேணும்னா போன போட்டு சொல்லு. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இது இல்லை அது இல்லைன்னு சொல்ல போறேன்.
சரிங்க, நீங்க போக.
சின்ன பொண்ணே, என்ன சின்ன பொண்ணே, எதுக்காக இன்னைக்கு கடையை திறக்க வேண்டாம்னு சொல்லிவிட்ட?
ஆமா, என்ன பண்றது? இந்த வெயில்ல ஒரு காத்து கூட அடிக்க மாட்டேங்குது, கடுப்பா இருக்கு. கடையும் பெருசா ஓட மாட்டேங்குது. இப்போதான் ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் விட்டாங்கல்ல. முன்னையாச்சி ஸ்கூலுக்கு போறவங்க காலேஜ் போறவங்களா ஏதாச்சும் அவசரத்துல காலையில வந்து டிஃபன் வாங்கிட்டு போவாங்க. இப்போ என்னடா எல்லாம் லீவ் விட்டாச்சு, வீட்லயே படுத்து கிடக்குங்க. காலையில பத்து மணிக்கே எழுந்திருக்கீங்க, பல்ல கூட வலிக்காம பெட் காப்பியை குடிச்சிட்டு மறுபடியும் படுத்து தூங்குதுங்க. அப்படி இருக்கையில ஹோட்டல் கடை எங்க ஓடுது சொல்லி பார்ப்போம். அதனாலத்தையும் வேண்டாம்னு சொல்லிவிட்டேன்.
அதுக்கு இல்லை சின்ன பொண்ணே, சும்மா கொஞ்சமா டிஃபனை போட்டு வச்சிருந்தோம்னா ஓடுறது வரைக்கும் ஓடட்டுமே விட்டு இருக்க வேண்டியதா.
எங்க ஓடுது சொல்லு பார்ப்போம். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஒரு இட்லி ரெண்டு இட்லி வாங்கிட்டு போறாங்க. அதுக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சு இட்லி எல்லாம் சுட்டு வச்சு ஆற வச்சுட்டு கிடக்கும். ஒரே கடுப்பா இருக்கு பாத்துக்க. இந்தா ஒரு நாள் லீவ் விட்டா ஒன்றும் ஆகாது, நாளைக்கு வேணா கடையை போட்டுக்கலாம். மனசுல கவலையை வச்சுக்கிட்டு கடையை போட்டுக்கிட்டு கல்லால உட்கார முடியல, ஒரே கஷ்டமா இருக்கு. நினைப்பு பூரா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததே தான் இருக்கு. அதனாலத்தையும் வேண்டாம்னு விட்டுட்டேன்.
நீ இன்னுமா அதை விடல? இங்க பாரு சின்ன பொண்ணே, அந்த டாக்டர் தான் சொல்லிச்சுல, நீ நினைக்கிற மாதிரி இது ஒண்ணும் அவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது, மருந்து மாத்திரை மூலமா சரி பண்ணலாம்னு சொல்லிச்சுல.
ம் மண்ணாங்கட்டி மருந்து மாத்திரையா போட்டி நீ வேற. அந்த அம்மா தான் சொல்லிச்சுல, இந்தா உனக்கு வந்திருக்கிறது எப்பயும் உன்னை விட்டு போகாது, உன் கூடவே தான் இருக்கும்னு சொல்லிச்சு. மருந்து மாத்திரை சாப்பிட்டா அது மூலமா வேணா கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிச்சே தவிர மத்தபடி வந்து சரியாயிடும்ல சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் கண்டிப்பா கண்டிப்பா வாயிலாம்.
அடியாய் அடியாய் கத்தாதடி, எதுக்குடி இப்படி கத்துற? என் மாமியார் காரி வாரி உள்ளதான் உட்காந்துட்டு கிடக்காங்க. அவங்க காது பூரா நம்ம பேசுறது மேலதையும் கிடக்கும். பேசாம அமைதியா இரு.
நீ தான் காலங்காத்தால உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதனால சொன்னேன். இந்த பாரு சின்ன பொண்ணு, முடியாதுன்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. ஆனா முடியும் நினைச்ச பாரு, உனக்கு உன் மேல நம்பிக்கை வச்சு பாரு, கண்டிப்பா எல்லாம் நல்லதே நடக்கும்.
நான் சொன்னதே கடைசியில் எனக்கே சொல்றியாக்கா?
ரிப்பீட்டு.
உனக்கு என்னடி பச்சைக்கிளி வாயால சொல்லிவிட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்க, இந்த உலகத்துல ஒரு பொண்ணு புடவை கட்டி பூ வச்சு பொட்டு வச்சா மட்டும் அவளை பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. அவ ஒரு புள்ளிய பெத்தாத்தான் பொண்ணுன்னே சொல்லுவாங்க. இல்லாட்டி வவுத்துல இருக்குது புண்ணு, மூஞ்சில இருக்குது ரெண்டு கண்ணு, இப்படி தாண்டி கண்டுபிடி பேசுவாங்க. குழந்தை இல்லாதது எவ்வளவு பெரிய குறைன்னு இப்பதான் எனக்கு புரியுது பாத்துக்க. நானே எத்தனையோ பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஆனா கடைசியில எனக்குன்னு ஒண்ணு வரும்போது தாங்க முடியல. நானும் எவ்வளவோ மனசுக்குள்ள பேசி சமாதானப்படுத்திக்கிறேன், ஆனா முடியலையே. மனசு கேட்க மாட்டேங்குதே. எப்படா அந்த கடவுள் எனக்கு ஒரு குழந்தை கொடுப்பாருன்னு தெரியல. எனக்கும் வளகாப்பு பண்ணி கை நிறைய வளையல் போட்டுக்கணும் அப்படின்னு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, அதுக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுக்கலையே அந்த கடவுள்.
குறை யாருக்கு தான் இல்லை சொல்லு சின்ன பொண்ணு பாப்போம். கண்ணு இல்லாத குறை, கை இல்லாத குறை, கால் இல்லாத குறை, இந்த உடம்புல எத்தனையோ ஒரு குறையா இருக்கு. அதே மாதிரி தான் குழந்தை இல்லாதது ஒரு குறை. நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்கு நான் அதையே நினைச்சிட்டு இருந்தா எப்படி சொல்லு பாப்போம். உன் மேல நீ நம்பிக்கை வை, கண்டிப்பா நல்லதே நடக்கும். இந்த ரோதனைக்கு தான் நான் கல்யாணமே பண்ணிக்காம கடைசி வரைக்கும் இப்படியே இருந்தலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சும்மா சொல்லாதடி, உனக்கு கல்யாணம் நடக்கல அதனால இப்படி எல்லாம் கதை கட்டிட்டு கிடக்க. கல்யாணம் ஒண்ணு நடந்தாதான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். இங்க போய் பச்சுக்கிளி. ஆனா ஒண்ணு ஒரு விதத்துல நீ சொன்னது கூட நான் வந்து ஏத்துப்பேன். கல்யாணம் பண்ணாம கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துரு, அதுதான் நான் உனக்கு கொடுக்குற அட்வைஸ். கல்யாணம் மட்டும் பண்ணேன்னு வச்சுக்க, மாமியார் கஷ்டம், வீட்டு கஷ்டம், வறுமை கஷ்டம், பண கஷ்டம், கடன் கஷ்டம்னு ஏகப்பட்ட கஷ்டம் வரும். அதுல வேற குழந்தை பெற்றுக்கலன்னா அதுக்கு மேல கஷ்டம்.
சும்மா இப்படி உட்காந்து புலம்பிட்டு இருக்காது சின்ன பொண்ணு. இங்க பாரு, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்த விஷயம், மருந்து மாத்திரை சாப்பிட்ற விஷயம்னு எதுவுமே உன் புருஷனுக்கு தெரியாது. ஆனா நீ இப்படி புலம்பிக்கிட்டு அழுகிட்டு கடந்துன்னு வச்சுக்க, அப்புறம் அண்ணாக்கு தெரிஞ்சுன்னா அப்புறம் அவரு ரொம்ப வருத்தப்படுவாரு. தயவு செஞ்சு அழுகாம எப்பவும் போல சிரிச்சாப்புல இரு. எதையாவது ஒன்று யோசனை பண்ணிக்கிட்டு அமைதியா மூலையில கோழி முட்டையிற மாதிரி போய் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கயே, அப்புறமாட்டிக்கு நீ சொல்லாமலே மற்றவங்க விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க.
என்னடி பண்றது, நானும் எவ்வளவோ சமாளிக்கிறேன், ஆனா தாங்கலையே.
இங்க பாரு சின்ன பொண்ணு, எனக்கு என்னமோ நீ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அதையே நினைச்சிட்டு இருக்க, வீட்டுக்குள்ளேயோ வெளியிலையோ, அதனால தான் உனக்கு அதே ஃபீலிங்ல இருக்கு. இந்த பாரு, பேசாம நான் ஒன்று சொல்றேன், உன் ஆச்சி வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு நாள் போல இருந்துட்டு வா. ஏன்னா பொண்ணுங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்தாலோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ பெற்றவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நீ வேணா உன் புருஷனை கூட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் உன் ஆச்சி வீட்டில் போய் இருந்துட்டு வாயே, உன் மனசுக்கு கூட அமைதி கிடைக்கும்ல. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததை பத்தி நீ நினைக்காமலும் இருக்கலாம்ல.
நீ சொல்றது சரிதியா. ஆனா ஊராரு கேட்கறது கூட நான் வாயை திறந்து பதில் சொல்லி வாயை அடக்கி போடுவேன். ஆனா வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு கேட்கறாங்க பாரு, அதுக்குதான் என்னால பதில் சொல்ல முடியல. எங்க ஆச்சி தான் அதிகமா எதுவும் விசேஷம் இல்லையா, புள்ள பெத்துக்கலையா அப்படின்னு சொல்லி பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு.
பேசாம இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உன் ஆச்சிக்கிட்டு சொல்லி பாரு. அதுக்கான சொல்லிச்சுன்னு அவங்க சொல்லுவாங்கல்ல. ஏன்னா அவங்க அந்த காலத்து ஆளுங்க, கண்டிப்பா ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லுவாங்க. அதனாலதான் சொல்றேன். என்ன சின்ன பொண்ணு யோசிக்கிறியா?
ஆமாண்டி, எங்க ஆச்சி வேற அடிக்கடிக்கு என்ன கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. பேசாம இந்த விஷயத்தை பத்தி அவங்க கிட்ட சொல்லுவோம். நீ சொன்ன மாதிரி அவங்க அந்த காலத்து ஆளுங்க ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா சொல்லுவாங்கல்ல. சரி, வீட்டுக்காரரு வெளியே போயிருக்காரு, வந்த உடனே அவர்கிட்ட சொல்லி எங்க ஆச்சி வீட்டுக்கு போலாம்னு பார்ப்போம். கூட்டிட்டு போனா ஆச்சி, இல்லாட்டி இங்கேயே கிடந்தாச்சு.
அப்படி எல்லாம் சொல்லாத சின்ன பொண்ணு. நீ சொன்னீன்னா அண்ணன் மாட்டேன்னா சொல்ல போது உன் மனசுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் அண்ணன் மறு நிமிஷமே செஞ்சு கொடுக்குதுல்ல. அதனால நான் சொன்ன மாதிரி உன் ஆச்சி வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வா. உன் மனசுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும்ல. தயவு செஞ்சு மனசுல போட்டு எதையும் போட்டு வருத்திக்காத, எல்லாம் சரியா போயிடும்.
சரி பச்சைக்கிளி, உன்கிட்ட பேசினா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக தான் இருக்கு. ஆமா, நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஒத்தியில கடந்து நீ என்ன பண்ண போற? கடையும் எப்படி கிடையாது. பேசாம நீயும் ஊரு கூட கிளம்பி வாயேன். நீயும் உன்னைய பாத்துச்சுன்னா ஆச்சி ரொம்ப சந்தோஷப்படும்ல. நீயும் வந்து எங்க கூட ஒரு ரெண்டு நாள் போல தங்கலாம்ல.
சரி சின்ன பொண்ணு, நீ முதல்ல அண்ணன் கிட்ட விஷயத்த சொல்லு, அப்புறமாட்டிக்கு நானும் வரேன்.
சரிட்டி, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பாக்கேன்.
ஓகே.
ராஜா ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல. ஏ நான் தாண்டா இந்த வீட்டுக்கு ராஜா, தலையில தான் வைப்பாங்க ரோஜா. நான் கேட்டா கேட்டது கிடைக்கும், எங்க அம்மா கேட்டு கொடுப்பாங்களே.
ஜெட்டி போ, போய் உன் மாமன்கிட்ட சொல்லு.
என்னங்க பாத்தீங்களாங்க, என் முக முகத்துல எவ்வளவு சந்தோஷத்துல கிடக்கான் பாத்தீங்களா? இத்தனை நாள் வரைக்கும் அவன் இந்த வீட்டுல இல்லாதது எவ்வளவு ஒரு குறையா இருந்துச்சு. எப்ப அவன் இந்த வீட்டுக்கு வந்தானோ மறுபடியும் இந்த வீட்டுல இருந்து போன எல்லா சந்தோஷமா மறுபடியும் இந்த வீட்டுக்கே திரும்பி வந்த மாதிரி கிடக்கு. அவனை பாருங்க, சோப்பால படுத்துக்கிட்டு சுகமா பாட்டு கேட்டுக்கிட்டு எப்படி கிடக்காடு. இதே மாதிரி குழந்தை எப்பவும் சந்தோஷமா இருக்கணுங்க. அதுதாங்க என்னோட ஆட்சியே.
நான் முன்னாடி வந்தான்னு சொன்னோம், அது அவன் தானே ஏத்து. இப்ப தானே பட்டு அனுபவிச்சு திருந்தி மறுபடியும் இங்க வந்திருக்கான். அதனாலதான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கான். இந்தா பாரு, எப்பவுமே பெத்தவங்க பேச்சு கேட்டோம்னா வாழ்க்கையில உருப்பிடுவாங்க. மத்தவங்க பேச்சு கேட்டு சொந்தமா புத்தி எடுத்து சொய புத்தி சொய புத்தின்னு அவங்க பாட்டுக்கு சொந்தமா முடிவு எடுத்தாங்கன்னா இப்படிதான் வாழ்க்கைய பத்தி வெளியே சொல்ல கூட முடியாத அளவுக்கு நாறி போயிட்டோம்.
முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி எதுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க?
சரி சரி, போய் உன் பிள்ளைகிட்ட சொல்லு போ.
நீங்களே சொல்லலாம்ல. நீங்க சொன்னீங்கன்னா அவனுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
இந்தா பாரு, நான் ஏற்கனவே அவனுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். ஆனா அவன் ஒரு நாளையும் என் பேச்சு கேட்டதே இல்லை. இப்ப நான் வந்து சொல்லி அவன் முடியாதுன்னு சொல்லிட்டானா எனக்கு அப்புறம் பயங்கர கோவம் வரும். அதனாலதான் சொல்லுவேன், அவனா என் பிள்ளை என் பிள்ளைன்னு ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா எகிரிட்டு வரல, நீயே போய் சொல்லு உன் பிள்ளைகிட்ட போ.
என் புள்ளதான், நான் சொன்னா கண்டிப்பா கேட்க தான் போறான் பாருங்க.
ம் பாப்போம் பாப்போம். ஆனா உடனே முடியாது கிடியாது ஏதாவது சொல்லட்டும், அப்புறம் வாய் மேலே இடிக்கிறேன்.
சும்மா வாங்க. எப்பா ஜேம்ஸே,
ஏம்மா சொல்லுங்கம்மா.
என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, பாட்டெல்லாம் கேட்டுட்டு கிடக்க.
ஆமாம்மா.
இங்க இருக்கிற காத்தாடி ஒழுங்காவே காத்து வராதுடா. ஓ ரூம்ல தான் ஏசி போட்டுக்கல, ஏசி போட்டுட்டு போய் படுக்க வேண்டியதானே.
இல்லம்மா, எவ்வளவு நேரம் தான் ரூம்ல இருக்கிறது, போர் அடிச்சுது, அதனால தான் டிவி பார்க்கலாமே ஆளுக்கு வந்தேன்.
எடி விஷயத்த சொல்லு.
என்னம்மா என்ன விஷயம்?
அது வந்துப்பா, அது எல்லாம் நல்ல விஷயம்யா. அது வேற ஒன்றும் இல்லப்பா, உனக்கு ஒரு வரன் வந்திருக்கு, பொண்ணு பாத்துடலாம். நீ ஓகேன்னு சொன்னீன்னா அந்த பொண்ணை பேசி முடிச்சிடலாம்.
என்னது வரன் வந்திருக்கா? எம்மா நான் வந்து இந்த வீட்டுக்கு நாலு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள வரன் வந்திருக்குன்னு சொல்றீங்க?
ஏடா நாலு நாள் ஆனே, நாற்பது நாள் நான் என்னன்னு இந்த பாரு, யாருக்கு எப்ப நல்லது நடக்கணும்னு இருக்கோ அது அப்பதே நடக்கும். கல்யாணம்ன்றது நம்ம கையில் இல்ல, யாருக்கு எப்ப கூடி வந்திருக்கோ அப்ப திடுதிப்புன்னு நடந்து போடும். கல்யாண பேச்சு ஆரம்பிச்ச மாதிரி தான் நடக்கும். பார்த்தா அடுத்த முகத்துல கல்யாணம் முடிஞ்சு கையில குழந்தைய வச்சிருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரமா கல்யாணம் முடிச்சிடும். அதெல்லாம் ஒரு நேரம் பாத்துக்க. உனக்கு அப்படிப்பட்ட நேரம் கூடி வந்திருக்கு, அதுவும் நல்ல நேரம். பொண்ணு வீடு நல்ல வசதியானவங்க, பொண்ணு நல்லா படிச்சது, டாக்டரு.
டாக்டரா?
ஆமாப்பா, இந்தா உங்க அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணுத்தியா. உன்னை பத்தி எல்லா விவரமும் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிச்சு பாத்துக்க. அந்த பொண்ணு கட்டுனா உன்னை தான் கட்டுவன்னு ஒத்த காலில் நிக்கா.
ஏமா காலுல ஆணியா?
அடே என்ன கொழுப்பா?
இல்லடா, உன் மேல அம்பட்டு பிரிய வச்சிருக்கான்னு சொல்ல வராரு. உன் போட்டோ பார்த்து அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. டாக்டர் படிச்சுட்டு ஆஸ்பத்திரியில நல்ல உத்தியோகம், டாக்டர் வேலை பார்த்துட்டு கிடக்கு. இதுக்கு மேல என்ன சொல்லு பாப்போம். நல்ல பணக்கார குடும்பம், படிச்ச குடும்பம், உனக்கு ஏத்தது பாத்துக்க. உன் முதல்ல அமைஞ்ச உன் வாழ்க்கைக்கே நல்லா அமையல, இந்த வாழ்க்கையாச்சும் அப்பா அம்மா சொல்றதை பார்த்து சரின்னு சொல்லுப்பா. அவங்கள வந்து இங்க பொண்ணு பார்க்க சொல்லுவோம்.
ஏம்மா அவங்க இங்க வர்றதுக்கு பேரு பொண்ணு பாக்குறது இல்ல, மாப்பிள்ளை பாக்குறது.
அதான் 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 ஏதோ ஒண்ணு மாத்தி சொல்லிவிட்டேன். சரி விடு, மறந்தாப்புலதான்னு சொன்னேன். உனக்கு ஓகேனா அந்த பிள்ளைய அவங்க குடும்பத்தோட வர சொல்லுவோமா?
ஏம்மா ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு எதுக்கு மறுபடியும் ஒரு கல்யாணம்?
பாத்தியாடி பாத்தியா, நான் சொல்லல இவன் இப்படிதான் சொல்லுவான், நம்ம சொன்னதுக்கு கண்டிப்பா மாட்டேன்னு தான் சொல்லுவான்னு. இவன் மனசு பூரா இன்னும் மாறவே இல்லை. அப்பா மத்த முக்கியமான சும்மா வாய் வாத்திக்கு தான் சொல்லியிருக்கான். மத்தபடி அவன் மனசுல ஒரு மண்ணும் கிடையாது, மாறவும் இல்லை. இவெல்லாம் நம்ம மான மரியாதை எடுத்து நம்மள அசிங்கப்படுத்துறதுக்காண்டி மறுபடியும் இந்த வீட்டுல வந்து உட்காந்துருக்கான். நான் சொன்ன மாதிரிதான் இவனை ஒத்துக்க மாட்டான்.
எப்பா எதுக்குப்பா இப்படி கோவப்படுறீங்க?
கோவப்படாம என்னடா பண்ண சொல்ற? உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு பார்த்தோம், நீ என்னடா முடியாது மாட்டேன் இப்ப வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏற்கனவே ஏழு கழுது வலுசாகுது. நாங்க எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் எங்க பேச்சு கேட்காம ஓடி போய் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கடைசியில இங்க வந்து இப்படி உட்காந்து கிடக்க. சரி இதுக்கு அப்புறமாச்சும் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு பார்த்தா நீ என்னடா முடியாது கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏங்க
நான் இங்க இருக்கிறத பிடிக்கலன்னா சொல்லுங்க, போயிடுறேன். சும்மா கட்டி நான் ஓடி போன விஷயத்தையே ஒவ்வொரு மணி சொல்லி சொல்லி காட்டாதீங்க.
ஏங்க அவன் தான் ஏதோ ஒரு தடவை தப்பு பண்ணிட்டான், அதே எதுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? நடந்ததெல்லாம் விட்டுடுங்க. நீங்க இங்கிட்டு வாங்க, நான் பேசிக்கிறேன் அவங்ககிட்ட. இங்க பாருப்பா ஜேம்ஸ், நம்ம சொந்த பந்தம்ல நம்ம உன்னைய பத்தி சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு கிடக்காங்க. அப்பா அம்மாவுக்கு அது எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியல. இந்த மாதிரி இவன் மகன் ஓடி போயிட்டான், கடைசியில இப்படி வந்து உட்காந்து கிடக்கா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. உன் வாழ்க்கை நல்லா அமையணும்னா அப்பா அம்மா சொல்ற மாதிரி இந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லு. இந்த பாரு, ஏற்கனவே இப்பதான் ஒரு வாழ்க்கையில இருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம், இன்னொரு வாழ்க்கைக்குள்ள போகணுமான்னு மட்டும் யோசிக்காத. அதெல்லாம் சூட்டாடி சூட்டா பண்ணி முடிச்சிடணும். அப்பத்தியா முதல் நடந்த வாழ்க்கையில கசப்பான தருணத்துல நீ மறந்துட முடியும்.
இங்க பாருப்பா, மாப்பிள்ளை பொண்ணு வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வீடு பார்த்துக்க. இப்போ முடியாது, நீ ஓகேன்னு சொன்னா நாளைக்கு ஒண்ணு நமக்கு கல்யாணம் முடிச்சிட்டு போறதில்ல. இன்னும் மாப்பிள்ளை வீடு பார்க்கறது, பொண்ணு வீட்டு பார்க்கறது, நிச்சயதார்த்தம், சாங்கியா சம்பிரதாயம் எத்தனையோ இருக்குல்ல. அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லு சரியா? நீ ஊனு சொன்னா அவங்கள வர வச்சிருவோம். நீயே நல்லா யோசனை பண்ணி பாரு. முதல்ல நடந்த உன் வாழ்க்கையில வெறும் துக்கம், கஷ்டம், நஷ்டம் இது மட்டும் தான் கடந்திருக்கு. சந்தோஷம் ஒரு வாழ்க்கையில ஒண்ணுமே கிடையாது. அப்பா அம்மா சொல்ற பொண்ணை கட்டிக்கிட்டீங்கன்னா நீ நிச்சயம் சந்தோஷமா இருக்கலாம். தயங்காதப்பா, யோசிக்காதே. உன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்தாத்தியா நீ நல்லபடியா முன்னேறி வருவான்னு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான். அதனாலதான் அப்பா அம்மா உனக்கு அவசர அவசரமா இப்படி ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கூட ஏனோ தானமா உனக்கு ஏதோ ஒரு அரையும் குறையுமா கேவலமா இருக்கிற பொண்ணெல்லாம் உன் தலையில கட்ட மாட்டோம். நல்லா படிச்சு அழகா இருக்கு பாத்துக்க. அந்த பொண்ணோட போட்டோ பாத்தீங்கன்னா உனக்கு அம்புட்டு பிடிக்கும். நீ அடுத்த நிமிஷம் எப்ப கல்யாணம்னு கேட்ப. அவ்வளவு அழகி அந்த பொண்ணு. என்னங்க போட்டோ எங்கங்க?
என் ஃப்ரெண்டோட பொண்ணு தானே, அதனால போட்டோ எல்லாம் நான் வாங்கல. வேணும்னா அவங்கிட்ட சொல்லி வாட்ஸ்அப்ல அனுப்ப சொல்றேன், பாத்துட்டு சொல்லு உன் மகனை.
அப்புறம் என்னடா ஜேம்ஸ், அப்பா அப்புறமாட்டிக்கு அந்த பொண்ணை அனுப்ப சொல்ற போட்டோவை அனுப்ப சொல்றாங்களா? பார்த்துட்டு நீ எதுவாக இருந்தாலும் யோசனை பண்ணி சொல்லு சரியா? ஆனா நல்ல இடம்பா விட்டுட்டினா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்காது.
நான் நான் யோசிக்கிறேம்மா.
ஆ ஆ அதுக்கு என்னப்பா யோசனை பண்ணி யோசனை பண்ணி. இந்த பாரு, அம்மா எது சொன்னாலும் உன் நல்லதுன்னு சொல்லுவேன். அதனால நல்ல யோசனை பண்ணி இந்த சம்மந்தத்தை மட்டும் விட்டுறாதே. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். மொதல் நடந்த வாழ்க்கையை பத்தி யோசனை பண்ணி ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ தான் உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டல்ல, மறுபடியும் அவளை பத்தி நீ எதுக்கு யோசனை பண்ற சொல்லு பாப்போம். அவ உன்னை எவ்வளவு அடிச்சு அசிங்கப்படுத்தினா அவளுக்கெல்லாம் நீ பதிலடி கொடுக்கணும்னா நீ கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியா ஒரு வாழ்க்கையை வாழணும். அதை பார்த்து அவ வரு வயிற்றுச்சல் படணும். அப்புறமாட்டிக்கு போட்டோ பார்த்துட்டு அம்மா கிட்ட ஒரு முடிவு சொல்லுப்பா.
சரிம்மா, நான் இப்ப உள்ள போறேன்.
பாத்தீங்களாங்க என் மவனே, நான் சொன்ன உடனே சரி சரின்னு மண்டி ஆடிட்டு போறா பாருங்க. இதுதான் பெத்த தாய்க்கும் மத்த நாய்க்கும் வித்தியா இருக்கிற வித்தியாசம்.
ரொம்ப தண்ணி கொழுப்பு. இந்த மாதிரி உன் மகன் நல்லா படிச்சிருக்கான், பெரிய உத்தியோகத்துல இருக்கான்னு என் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் போய் சொல்லி வச்சிருக்கேன். அதனால அவனே அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க சொல்லு. ஒரு வேளை இந்த சம்மந்தம் மட்டும் நல்லபடியா கூடி வந்துச்சுன்னா பொண்ணு டாக்டர், கல்யாணத்துக்கு அப்புறம் இவன் வேலைக்கே போனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படி இப்படின்னு பேசி சமாளிச்சுக்கலாம்.
சரிங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவன் மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லட்டும். மற்றபடி அவன் எப்படி எப்படி இருக்கணும்னே நான் அவன்கிட்ட சொல்லி வைக்க.
சரி சரி.
அப்படி நம்ம அவனுக்கு நல்லபடியா ஒரு கல்யாண காட்சி பண்ணி பார்க்கணும்னு என் கண்ணில் எவ்வளவோ ஆசைப்பட்டேன். நல்லபடியா அவனுக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சிட்டா போதும்.